வந்து அதை அறிஞ்சிருந்தா, புரிஞ்சிருந்தா, அனுபவிக்கிறதா, புற உலக அனுபவம் மாதிரி இருக்குமா, இல்லை அக உலகத்துல அனுபவம் இல்லாத அதை நம்ம அங்கேயே தான் முடியுமா?
உங்களுடைய வாழ்க்கையில dhyanam செய்தால் அறிந்து கொள்வதா, புரிந்து கொள்வதா, உணர்ந்து கொள்வதா? முதல்ல அறிந்து கொள்ளணும்.
இல்லை, உணர்ந்து கொள்வதா அல்லது அனுபவிப்பதா புற உலக அனுபவம் மாதிரி இருக்குமா, இல்லை நீங்க சொல்ற மாதிரி அதை புரிஞ்சுக்கிட்டா போறதா?
நான் ஏற்கனவே சொன்னதான் மறுபடியும், விஞ்ஞானத்தை தியான யோக தவத்தை அறிதல், புரிதல், உணர்தல் இதெல்லாம் எப்படி போகும் அப்படின்னா, பரோட்சம். கேட்டுட்டு சும்மா விட்டுட்டீங்கன்னா அது பரோட்ச ஞானம், வெறும் கேள்வி ஞானமாக போயிட்டே இருந்துரும். அபரோட்சத்துக்கு வரணும் அப்படின்னா முதல்ல கேட்கணும், அப்புறம் புரிஞ்சுக்கணும், அப்புறம் பயிற்சி பண்ணணும், அப்புறம் உணரணும், அப்புறம் தானே அனுபவம் வரும். ஒரு லட்டை பார்க்குறோம், பார்த்தா அது என்னது? பரோட்சம். லட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டது பரோட்சம். லட்டை போய் தொட்டிங்கன்னா ஒரு நிலை, கிட்ட கொண்டு வந்து மோந்து பார்த்தா மறுநிலை, வாயில வச்சா ஒரு நிலை, அப்புறம் தானே லட்டு எப்படி இருக்குன்னு கேட்டால் பதில் சொல்லுவ. அதானே உண்மை. இதுக்கு முன்னாடியே சொல்லுவீங்களா ஆப்பிள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் இப்போ எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஆனால் பிளாக் ப்ளம்ஸ்னு ஒன்று எங்கேயோ விளையுது, எப்படி இருக்குன்னு தெரியுமா? தெரியாது. அப்போ நாம் என்ன பண்ணணும்? ஒன்று பம்ப்ஸ் இருக்கிற இடத்துக்கு நாம போகணும், இல்லை அது நம்ம இடத்துக்கு வரணும். இது ரெண்டுல ஒன்று நடக்கணும். அது வருமா? வராது. அப்போ நாம் போகணும். போனால் முதல்ல அறிந்தோம், பிறகு உணர்ந்தோம், பிறகு அதை என்ன பண்ணுறோம்? செயல்பாட்டுக்கு கொண்டு வரோம். அப்புறம் அனுபவம் தானாக பிறக்கும். இது சக வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. உங்களுக்கு இயல்பான வாழ்க்கையில் அப்படிதான் நடக்குது. இதுக்கு dhyanam, தவம், யோகம்னு போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு விஷயத்தை கேட்டீங்க, அது கிட்ட போனீங்க, அப்புறம் அது என்னன்னு புரிஞ்சிக்க முயற்சி எடுத்தீங்க, அப்புறம் அதை அனுபவிச்சிங்க, அனுபவம் தானா பிறக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக தியான அனுபவம் வித்தியாசப்படும். சரீரத்துக்கு தக்க மாதிரி, தவத்தினுடைய காலத்துக்கு தக்க மாதிரி, உடலினுடைய நிலைப்பாட்டுக்கு தக்க மாதிரி, உங்களுடைய புரிந்து கொள்ளும் தன்மைக்கு தக்கவாறு, நீங்க இயற்கையோடு ஒன்றி போகும் விஷயம், இது எல்லாத்துலேயும் நிறைய வித்தியாசம் வரும். அடுத்து
அனுபவம் புற உலக அனுபவம் மாதிரி கிடைக்குமா, இல்லை புரிதல் தியானம்.
அனுபவம் அகம் நல்லா தெரிஞ்சுங்க. விஞ்ஞானத்துல புற உலக அனுபவம் வரவே வராது. அக அனுபவம் தான் அனுபவம், புற அனுபவம் அனுபவமே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மெஞ்ஞானத்தை பொறுத்த வரைக்கும் புற அனுபவம் அனுபவம் அல்ல, அக அனுபவம் தான் அனுபவம். இப்ப புறத்துல நீங்க பாக்குறீங்க, புறத்துல உங்களுக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு என்ன பேரு சொல்லுங்க, என்ன பேரு? ஆமா, இதுக்கு என்ன பேரு? கை இல்லையா? இப்படி வித்தியாசப்படுது. ஆனா உயிர் எங்க இருக்கு? இங்க இருக்கா? இங்க இருக்கா? இங்க இருக்கா? எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனா காட்ட முடியுமா? காட்ட முடியாது. அப்ப இல்லையா? இருக்கே, காட்டுவியா? முடியல. அப்ப உணரணும்னா உள்முகமா போவீங்க. உணர்ந்தவங்க யாருக்கா காட்டிருக்காங்களா? உணர்ந்தவங்க யாருக்கா காட்டியிருக்காங்களா? காட்டல. காட்டியிருந்தா அவங்க என்ன பண்ணி வச்சிருப்பாங்க? சிவம்னு எழுதி வச்சிருக்கிறாங்க இல்ல? தவம்னா புரியுது, சிவம்னா புரியுதா? தவம்னா புரியுது. உட்காருவாங்க, கண்ணை முடிக்குவாங்க, உட்காந்து ஏதோ manthiram சொல்லுவாங்க, ஏதோ பண்ணுவாங்க அப்படின்றது தெரியுது. சிவம்னா புரியுதா? புரியல. அன்புன்னா புரியுதா? ஏன் சொல்லலை தெரியுமா? நீங்க எதுக்கு பதில் ஏன் சொல்லலை? சிவம்னா என்னன்னு புரியுதான்னு கேட்டதுக்கு பதில் சொல்லல. அன்புன்னா புரியுதா? புரியுதா இல்லையா? புரியுது. ஏன்னா ஒரு நாய் வந்து உங்ககிட்ட விளையாண்டு நக்கி நக்கி விளையாண்டுதுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அதுக்கிட்ட தண்ணிலை மறந்து விளையாடுவீங்க. விளையாடுவீங்களா? ஒரு குழந்தைய தூக்குனா தண்ணிலை மறந்துடுவீங்க. அது பாஷையில் நீங்கள் பேசுவீங்க. இல்லை நீங்கள் சொல்லுவீங்களா, நான் எம்எட் வரைக்கும் படிச்சிருக்கிறேன், என் பாஷையில் தான் நீ பேசணும், மரியாதையாக நிற்கணும், ஒன்று கூட்டக்கூடாது, என்ன வரும்போது கிட்ட சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் வரணும்னு சொல்லுவீங்களா? குழந்தைய தூக்குனாலே நீங்கள் என்னவா மாறிடுவீங்க? மனம் குழந்தையா மாறிடும் இல்லையா? அதான் நடக்கும். அப்போ என்ன சொல்றாரு திருவள்ளுவர்? அன்பு சாரி திருமந்திரம் சொல்லுது, அன்பு சிவம் ரெண்டும் ஒண்ணுதான். அன்பு சிவம் ரெண்டென்பார். யார சொல்றாரு? என்ன சொல்றாரு? அறிவில்லார். அன்பு சிவம் உணர்ந்துட்டீங்கன்னா அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரு. அவ்வளவுதான், ரொம்ப எளிமையானது. புற அனுபவம் அனுபவமே இல்லை, அக அனுபவம் தான் அனுபவம். ஆத்ம ஞானத்தை பொறுத்த வரைக்கும் அக அனுபவம் தான் முக்கியம். புறத்துல சொல்லும் போது இப்ப நான் என்ன சொல்றேன், ரொம்ப எளிமையா சொல்றேன். தவம் பண்ணீங்க அப்படின்னா மூலாதாரத்திலிருந்து ஒரு மின்னோட்டம் பாயுங்கிறான். மூலாதாரம் எதுன்னு தெரியுதா? யாரோ சொல்லியிருக்கிறாங்க இது மூலாதாரம்னு தெரியும், அவ்வளோதான். பின்பக்கம் இது மூலாதாரம்னு தெரியும். மின்னோட்டம் மாதிரி பாயும். நீங்கள் என்ன நினைப்பீங்க? கரண்ட் மாதிரி பாயும் போல இருக்கு அப்படின்னு தான் நினைப்பீங்க இல்லை? சுத்த உஷ்ணம்னு ஒன்று இருக்குது. சுத்த உஷ்ணம்னா என்ன நாம நினைக்கிறோம்? சுத்த உஷ்ணம்னா உடம்பு கன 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 கனன்னு எரியும் போல இருக்குன்னு. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது எல்லாம் அக அனுபவம். சொல்லலாம் புரியாது, சொல்லலாம் புரியவே புரியாது. சுத்த உஷ்ணத்தை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னா அதை வெளிப்படையாக டிவிலெலாம் போட்டுலாம் சொல்ல முடியாது. உங்களை உட்கார வச்சு தான் சொல்லிக் கொடுக்கணும். தனியாக அழகாக. இப்போ நீங்கள் எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா ரெக்கார்டிங் இல்லைன்னா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அந்த மாதிரி அது ஒரு அற்புதமான விஷயம். ஆனால் அதை புரிஞ்சிக்கும் போது கேட்கும் போது எப்படி இருக்கும்? என்ன சாமி ஒரு மாதிரி பேசுகிறீங்க அப்படிலாம் தோணும். ஆனால் அனுபவம் வேற மாதிரி இருக்கும். அதான் உண்மை. நம்ம உடம்புல நினைவு இருக்கா? நினைவு இருக்கு. எங்க இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். எல்லா இடத்துலையும் இருக்குது. அப்போ விரல யோசிக்கணும்ல, விரல் யோசிக்குதா? எல்லா இடத்துலலாம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் புரிதல் வேணும். இதெல்லாம் புற அனுபவத்தில் போனீங்கன்னா கிடைக்காது. அக அனுபவத்தில் தான் போகணும். அக அனுபவம் தான் அனுபவம். புற அனுபவம் ஒருபொழுதும் ஆத்ம ஞானத்துக்கு பொருந்தவே பொருந்தாது. உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க, உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. சிற்றின்பம்னா என்னன்னு சொல்லியிருக்காங்களா? பேரின்பத்தை சொல்லியிருக்கிறாங்க இல்ல? சிற்றின்பம் என்னன்னு தெரியும். இதை வச்சு ஒரு யூகம் சொல்றாங்க. அதனால இப்படிதான் பேரின்பமும் இருக்கும் போல இருக்குன்னு நினைச்சுன்னு இருக்காதீங்க. அது வேற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு புரிதல் வரும்பொழுது, செயல்பாட்டுக்கு வரும்பொழுது, ஆனந்த அனுபவம் அடையும் பொழுது தான் தெரியும். இல்லைன்னா தெரியவே தெரியாது. இல்லைன்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, சிற்றின்பம் மாதிரி தான் பேரின்பம் இருக்குமாமே. என்ன ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளே கையை விடுறோம், ஜிலு ஜிலுன்னு இருக்குது, இமயமலையும் இப்படி தான் இருக்குமாப்பா அப்படின்னா உன் கற்பனையில் ஃப்ரிட்ஜு பெருசாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஃப்ரிட்ஜு அப்படியே பெருசாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படி தான் தோணும். இமயமலைக்கு போனால் தான் தெரியும், வெள்ளை வெள்ளையேன்னு படர்ந்துருக்கும், அந்த பனியில் குளிரும், ஒரு அற்புதமான இதமாக இருக்கும். இதெல்லாம் தெரியுமா? தெரியல. ஃப்ரிட்ஜுள்ள கையை விட்டுவிட்டு இந்த கூலிங் தான் இமயமலையில் இருக்குமான்னா நமக்கு எப்படி இருக்கும் மைண்டு? இமயமலை எப்படி இருக்கும் அப்படி தோணுமா? ஃப்ரிட்ஜு பெருசாக தோணுமா? யோசிச்சு பாருங்க. அப்படிதான். அப்போ ஆத்ம ஞானம்ங்கிறது என்ன அப்படின்னா உங்களுடைய முயற்சி, தவம், உங்களுடைய விசாரம், இது எல்லாத்துலேயும் நீங்கள் இறங்கும் பொழுதுதான் உங்களுக்கு புது புது அனுபவங்கள் வரும். அதை பிறருக்கு சொல்லிலாம் புரிய வைக்கவே முடியாது, குழப்பம். இப்போ கூட நான் உபதேசிக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பாருங்க, இது எல்லாமே வள்ளல் பெருமான் சொன்னது. யார் சொன்னது?
திருமந்திரம் சொன்னது. புரியுதுங்களா? பிறர் சொன்னதை உங்களுக்கு விளக்கம் தான் தரேன், நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு சுட்டி காட்டலை, தொட்டு காட்டலை, உணர்வு பூர்வமாக உணர்த்தலை. உங்களுக்கு என்ன பண்றேன்? சொல்லி தான் தரேன், வழி காட்டுறோம். நல்லா புரிஞ்சுங்க. இது ஒரு தொண்டு, அவ்வளவுதான். Very good. சாப்பாடு போடுறது, அடிபட்டவனுக்கு உதவுறது, முடியாதவர்களுக்கு கை தூக்கி விடுறது, இதெல்லாம் ஒரு தொண்டு போல ஆத்ம ஞான உபதேசம் ஒரு தொண்டு, அவ்வளவுதான். இதற்கு நாங்களே கதிமோட்சம் கிடையாது. நாங்க யாருன்னா, இப்ப இத்தனை பேர் நீங்க எல்லாம் ஸ்டூடெண்ட்டு, இதுல நான் முன்னாடி இருக்கிற ஸ்டூடெண்ட், அவ்வளவுதான். புரியுதுங்களா? சாமி எல்லாம் சொல்லிவிட்டாரு அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்றோம். ஆனா கடைபிடிக்க வேண்டியது யாரு? நீங்க தான் கடைபிடிக்கணும். அனுபவம் பெற வேண்டியது யாரு? நீங்க தான் பெறணும். இந்த இடத்துல நான் தான்னு சொல்லணும், நீ தான் நீங்க தான் சொல்லக்கூடாது, நான் தான்னு சொல்லணும் அழுத்தமா. சரிங்களா? vallalar போல அவர் போன வழியில போகணும்னு ஆசைப்படுறது யாரு? நீதான். அதனால தெளிவு யாருக்கு வேணும்? உனக்குத்தான். ஆத்ம ஞானம் வேணும்னு ஆசைப்படுறது யாரு? நீதான். அதனால் சிரத்தை யாருக்கு வேணும்ப்பா? இவ்வளவும் நீதான். ஆனா கஷ்டப்படுறது மட்டும் எவனாவது கஷ்டப்படுவான், பொசுக்குன்னு வாங்கிட்டு போயிடலான்னு பார்க்காத, அது நடக்காது. நீ தான் பாடுபடணும். புரியுதுங்களா? ஆமா. அடுத்தது.